ஆ வணக்கம் சார்.
ம், ஜெய ஜெயவேல் ஐயா வந்து மறுபடியும் நான் சந்திக்கிறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஐயாவை சந்தித்தேன், ரொம்ப சந்தோஷம். சென்னைக்கு வந்ததுனால ஈஸியாக சந்திக்க முடிஞ்சிச்சு. ஏகப்பட்ட புக்குகள் வச்சுருக்காரு, சித்தர்கள் புக்குகள்லாம் கிடைக்காத புக்கெல்லாம் வச்சுருக்காரு. எல்லா புக்கையும் ஒன்று திரட்டி நிறையா குறிப்புகள்லாம் எடுத்து வச்சுருக்காரு. நிறைய மருந்துகள் சொல்கிறாரு. அவர்கிட்ட வந்து இவருடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் வந்து நான் கொடுக்குறேன். அவர்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யாரும் பார்க்கணுன்னா பாருங்கள். அவர்கிட்ட நிறைய குறிப்புகள் இருக்குது. மருந்து செய்முறைகள் குறிப்பு, ரசவாத குறிப்பு எல்லாமே வச்சுருக்காரு. அதனால் இதை தேவைப்படுறவங்க அவரை சந்தித்து அதுக்குரிய ஒரு தட்சணையை கொடுத்து நீங்கள் அவர்கிட்ட பல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிடலாம். அதுக்காண்டி தான் ஐயாவை பார்த்து நான் பார்க்க வந்தேன். அவர்கிட்ட நிறைய குறிப்புகள், நிறைய புக்கு இருக்குது, குறிப்பு எடுத்து வச்சுருக்காரு. சந்தித்து அவர்கிட்ட பேச விரும்புகிறவங்க பேசுங்க. ஐயாவுக்கு வயசு என்ன ஆகுதுன்னு நீங்கள்?
எண்பத்தி எட்டு சார்.
எண்பத்தெட்டு வயசாகுது ஐயாவுக்கு. கருவங்க செந்தூரம் சாப்பிட்டு ஆள் தெம்பாயிட்டாரு. அதனால் அவர் சாப்பிட்றது கருவங்க செந்தூரத்தை வந்து தேனில் குழப்பி சாப்பிட்றாரு. வெறும் பால் அன்னம் மட்டும்தான் சாப்பிட்றாரு. மற்றபடி எந்த ஆகாரமும் சாப்பிட்றதில்ல. பிஸ்கட்டு, பால், பால் சோறு இதுதான் சாப்பிட்றாரு. ஒரு நேரம் தான் சாப்பாடு சாப்பிட்டு இப்போ நல்லா தெம்பாக இருக்காரு, நடக்கிறாரு நல்லா. முன்ன கூட சோர்வாக இருந்தார் நான் முதல் பார்க்கும்போது. இப்போ வந்து ரொம்ப தெம்பாக இருக்காரு. நல்லா ரோட்டுக்கு நடந்து வந்து என்னை கூப்பிட வந்தார். மீஞ்சூரில் இருக்கார் ஐயா. ஐயாவுடைய நம்பரை வந்து நான் கீழே த தாரேன். பார்க்க விரும்புகிறவங்க பார்த்துக்குங்க, பயனடைஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.